ஓம் கஜானான பூதகணாதி சேவிதம் கவித்த பஞ்ச புசலபரசாதிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கசம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 20ஆம் தேதி 5/8/2025 செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி ஏகாதாசி, பகல் 1 மணி 12 நிமிடம் வரை, பிறகு துவாதாசி. இன்றைய நட்சத்திரம் கேட்டை, பகல் 11 மணி 23 நிமிடம் வரை, பிறகு மூலம். இன்றைய நேத்திரம் 2, ஜீவன் 0, மரண யோகமும் சித்த யோகம் கூடிய நாள். இன்று கரிநாள், தனிய நாள். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் எப்படி இருக்கும் என்பதனை காண்போம். நல்ல நேரம் காலை 10 மணி 30 நிமிடம் முதல் 11 மணி 30 நிமிடம் வரை. குளிகை பகல் 12 மணி முதல் 1 மணி 30 நிமிடம் வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10 மணி 30 நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி 30 நிமிடம் வரை. இன்று வார சூளை வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு. பரிகாரம் பால். காலை 10 மணி 48 நிமிடம் வரை வார சூளை உள்ளது. நண்பர்களே, இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும். இன்றைய நாள் இரண்டு விதமான அமைப்புகளை கொண்டது. பகல் 12 மணி வரை ஒரு மாதிரியான பலனும், அதுக்கு பிறகு சில மாற்றமான பலனும் கிடைக்கும். மேச ராசி சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் கிடைக்கும். பகல் 2 மணி 12 மணி வரை. அதன் பிறகு பொறுமை, நிதானம், பக்குவம், கவனமுடன் இருக்க வேண்டும். மேச ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிய வரை மிக சிறப்பு பான பலனும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஓரளவுக்கான மதியம் வரை பலனும். அதுவே மதியத்துக்கு பிறகு சற்று எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபமும் மனமகிழ்ச்சியும் கிடைக்கும். கிருத்திகை 1ஆம் பாதம் மதியம் 12 மணி வரை பொறுமை நிதானம், பிறகு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி. நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். சில சில தடைகள் இருந்தாலும் அனைத்திலும் விலகி மன நிம்மதியும் மாலை நேரத்தில் மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை சற்று பொறுமையுடனும் அதன் பிறகு எண்ணிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயம் மதியம் வரை. மதியத்துக்கு பிறகு பொறுமை நிதானம் வேண்டும். மன உளைச்சல் சங்கடங்கள் ஏற்படும். மிருக சீரிசம் 1 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை பல வகையான மன உளைச்சல் இருக்கும். மாலை நேரத்தில் மிகவும் சிறப்பான பலன் தேடி வந்து சேரும். நண்பர்களே, மிதுனராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வரும். சில நேரம் சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கும். இருந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய மன ஆற்றலும் சிந்தனையும் உருவாகும். நண்பர்களே, இன்றைய நாள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு, மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாலை நேரத்தில் மிகச் சிறந்த பலன். காலை 12 மணி வரை நல்ல பலன் நடக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அதன் பிறகு பொறுமை, நிதானம், பக்குவம் வேண்டும். உடன் இருப்பவர்களால் மன உளைச்சல் சங்கட்டங்கள் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரம் காரிய ஜெயமாகும். சிக்கல்கள் அனைத்தும் தீர்வு கிடைத்து மனமகிழ்ச்சியும் சாந்தத்தையும் ஏற்படுத்தும். காலை 11 மணி வரை மன உளைச்சல் சங்கட்டங்கள் இருக்கும். மாலை நேரத்தில் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு எண்ணம் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மன மகிழ்ச்சி கூடும். புனர்பூசம் 4ஆம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு காரிய ஜெயமாகும். மாலை மதியம் 12 மணிக்கு மேல் மாலை நேரத்தில். காலை நேரத்தில் சகல விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய பூச நட்சத்திரம் மதியம் 12 மணிக்கு பிறகு வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது வேலை செய்யும் இடத்திலும் சற்று கவனம், நிதானம், பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சர்வகாரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மாலை நேரத்துக்கு பிறகு சர்வ காரியமும் ஜெயமாகும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசி நண்பர்களுக்கு மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். தடங்கள் அனைத்தும் விலகும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுமையோடு இருந்தாலே காரிய ஜெயமாகும். பரணி பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரத்துக்கு சர்வ காரிய ஜெயமாகும். உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்த சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். கன்னிராசியில் பிறந்த உத்திர நட்சத்திரத்துக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி வந்து சேரும்.
சில நேரம் சிக்கல்கள் இருந்தாலும் பலன் அதிகமாக கூடும். அஸ்த நட்சத்திரம் சர்வ காரியத்திலும் பொறுமை நிதானமாக இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் பகல் நேரத்தில் சர்வ காரிய ஜெயமாகும். சித்திரை நட்சத்திரம் காலை நேரத்தில் சறுக்களும் மாலை நேரத்தில் உயர்வான பலனும் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயம், சிறு சிறு சங்கட்டங்கள், மன உளைச்சல்கள் அனைத்தும் தீர்ந்து மாலை நேரத்தில் எதிர்பார்த்த வரவு மனசாந்தமும் ஏற்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். சித்திரை 3 4 சர்வ காரிய ஜெயமாகும் மாலை நேரத்தில். சுவாதி நட்சத்திரம் மாலை நேரத்தில் மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். பகல் நேரத்தில் சர்வகாரிய ஜெயத்தை கொடுக்கக்கூடிய. விசாக நட்சத்திரம் எண்ணங்கள் அனைத்தும் வெற்றி, மன மகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களை, விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சர்வமும் எண்ணியது எண்ணியபடி நடக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். புனர்பூசம் 4ஆம் பாதம் மாலை நேரத்தில் சர்வ வல்லமையோடு மனசாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக நடக்கும். அனுச நட்சத்திரம் தடைகள் அனைத்தும் விலகும், மன சிக்கல்கள் தீரும், எண்ணியது நிறைவேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். சில நேரத்தில் சில சிக்கல்கள் இருந்தாலும் கவனமோடு இருந்தால் பிரச்சனைகளை தீர்க்கலாம். பகல் நேரத்தில் சற்று கவனமோடு இருந்தால் நன்மை தரும். மாலை நேரத்தில் வண்டி வாகனங்களில் பயணம் செய்வதை முற்றிலுமாக தவிர்ப்பது மிக மிக நன்று. நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்களுக்கு சர்வ ஜெயமும் மனமகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். சிக்கல்கள் அனைத்தும் தீரும். அதிலுள்ள மூல நட்சத்திரம் காரிய ஜெயமாகும், மகிழ்ச்சி கொடுக்கும். பூராட நட்சத்திரம் காரிய அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உத்திராட நட்சத்திரம் தடைகள் விலகும், மன சாந்தமும் சந்தோஷமும் கிடைக்கும். மகர ராசி நண்பர்களுக்கு சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகக்கூடிய நாளாக இருக்கும். எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும். உத்திராடம் எண்ணம் பலிக்கும். திருவோணம் மன உளைச்சல் வரும். மதியத்துக்கு பிறகு சர்வ காரியத்திலும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அவிட்ட நட்சத்திரம் எண்ணியது எண்ணியபடி நடக்கும். நண்பர்களே, கும்பராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் அனைத்திலும் வெற்றியும் மனமகிழ்ச்சியும் சாந்தத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதம் சர்வ காரிய ஜெயம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்தோடு இருக்க வேண்டும். மாலை நேரத்தில் உடன் இருப்பவர்களால் மனசங்கட்டங்கள் வரும்.
பூரட்டாதி நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி, சாந்தத்தை கொடுக்கும். மாலை நேரத்தில், பகல் நேரத்தில் வண்டி வாகனத்தில் கவனமுடன் இருக்க வேண்டும். மீனராசி நண்பர்களுக்கு அனைத்திலும் நன்மை, சகல காரிய ஜெயம், தடைப்பட்டது அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். பூரட்டாதி 4ஆம் மாதம் சர்வ காரிய ஜெயம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மதிய நேரத்துக்கு பிறகு சற்று கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காலை நேரத்தில் சிறப்பு. ரேவதி நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் நன்மையும் சாந்தமும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.